இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ண ஆரி work blouse plus வந்து பார்த்திங்கன்னா மகாவீர்ஸ் அண்ட் பிஎஸ்ஆரில் எடுத்த சாரீ கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். 4 விதமான சாரீ அண்டு 4 விதமான ப்ளவுஸு, ஆரி work blouse, வேறு வேறு டிசைனில் அதோட ரேட் என்ன இதெல்லாமே வந்து சொல்கிறேன். நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், ஒரே வீடியோவாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வந்து ஒரே வீடியோவாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் சாரியில் எல்லோ கலர் ப்ளவுஸு, இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து சில்க் காட்டன் எடுத்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டுங்கிறக்காக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா ஆரி ஒர்க் போடுறதுக்கு சில்க் காட்டன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2700 ரூபாய் ஆச்சு இந்த ஆரி ஒர்க்குக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கொடுத்து நாட் வச்சு இந்த சமிக்கு ஒர்க்கு இதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 2700 இந்த பீட்ஸோடு சேர்த்து. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிஎஸ்ஆரில் எடுத்த சாரீ தான். இந்த சாரீ என்ன ரேட் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சில சாரியோட ரேட்டும் நான் வந்து சொல்கிறேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலருக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுவும் வந்து சாரியில் வந்து ப்ளவுஸ் இல்லை, தனியாக எடுத்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான். அங்கங்கே பூ பூ பூத்த மாதிரி சூப்பரான டிசைனு. ஆனால் இந்த டிசைன் போடுறதுக்கு ரொம்ப காஸ்ட்லி ஆச்சு. ஏன்னா 4700 ஒரு பட்டு சாரீ எடுக்கிற ரேட் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் செம்ம சூப்பராக வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து நாட்டு வைக்கலை, ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கிராண்டான டிசைன் வந்து கொடுத்துருந்தது. இந்த எல்லோ கலர் சாரீக்கு இந்த க்ரீன் கலர் வந்து ரொம்ப மேட்சாக இருந்துச்சு. இது வந்து பிஎஸ்ஆரில் எடுத்த சாரீ தான். இந்த சாரீ வந்து இந்த சாரியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண காஸ்ட்லேருந்து 3 மடங்கு அதிகமாக இருக்கும். கீழே வந்து 10,000க்கு மகாவீர்ஸில் எடுத்த சாரீ இருக்குது. இந்த எல்லோ கலர் சாரியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மாதிரி அங்கங்கே வந்து கோல்டனில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர் இல்லை, அதனால் ப்ளவுஸ் இந்த மாதிரி சிம்பிளான சாரீ கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக தெரியணும்னா ப்ளவுஸை நல்லா கிராண்டாக தைச்சா போதும். இந்த கிரே கலருக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் கூட அதுக்கு மேட்ச் ஆகுது எல்லோ கலர் சாரீக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப லைட் கலரான கிரே கலருக்கு இந்த பீச் கலர் ப்ளவுஸு, இதுவும் தனியாக எடுத்து நாட்டெல்லாம் தனியாக எடுத்து ஸ்டிச் பண்ணது. ஜஸ்ட்டு வந்து 3000க்கு இந்த மாதிரி சூப்பரான ஒர்க் போட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது. பேக் நெக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு லைட் கலர் சாரீ நல்லா பிரைட்டாக தெரியணும்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து நம்ம போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே தனியாக எடுத்து ஸ்டிச் பண்ணது தான். இந்த மாதிரி ஒரு 4-5 சாரீ எடுத்து ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா சாரீக்கும் நம்ம வந்து மேட்ச் பண்ணி போடுற மாதிரி கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது 2700 தான் ஆச்சு இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இன்னொரு கலெக்ஷன், இன்னொரு லாஸ்ட்டு ஒன்று சாரீ இருக்குது. இதுவும் பாருங்கள், இந்த பீச் கலரில் முந்தி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்டு, கட்டுறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி இது வந்து ஒன்ஸ் கட்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு சாரீ பார்க்க போகிறோம். இந்த எல்லோ சாரீக்கு அப்புறம் வந்து கிரே சாரீ பார்க்க போகிறோம். இந்த எல்லோ சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேம் மேட்சிங்காக இருந்தது தான் வந்து அந்த ரெட் கலர் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்ச் ஆச்சு. க்ரீன் கலரும் இதுக்கு மேட்ச் ஆச்சு. அந்த ரெட் கலர் வந்து கிரே கலருக்கு, இன்னொரு கிரே கலருக்கு ஸ்டிச் பண்ண அந்த இதுவும் வந்து ரெட் கலரும் நல்லாவே வந்து மேட்சிங்காக இருந்தது. பாட் நெக் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தது. அடுத்து வந்து இந்த பாட் நெக் இருக்கிற இதுதான் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம்.
எல்லாத்துக்கிட்டையுமே இந்த கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக இருக்கும். சாரியும் சுடிதாரும் கண்டிப்பாக கிரே கலரில் வச்சுருப்போம்.
இது பாருங்கள், சூஸ் ரொம்ப சிம்பிளான டிசைன் தான்.
எங்கள் அண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரில் ஒரு சாரீ எடுத்திருந்தாங்க மகாவீர்ஸில்.
இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2500 வாங்கினாங்க.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பாட் நெக் வச்சு தைச்சிருந்தாங்க.
இந்த நாட்டோட சேர்த்து நாட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
எங்கள் அண்ணிக்கு வந்து ரொம்ப கிராண்டாக வந்து ப்ளவுஸ் தைக்க பிடிக்காது, அதனால் சிம்பிளாக தைச்சிருந்தாங்க.
பாட் நெக்கில் இது கொடுத்துருந்தது அழகாக இருக்குது. வேறு எங்கேயுமே டிசைன் வைக்காமல் அந்த பாட்டு டிசைன் மட்டும் போட்டது ரொம்பவே பின்னாடி நம்ம வேர் பண்ணும்போது பேக் நெக் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசகசன்னு டிசைன் இல்லாமல் நீட் அண்ட் லுக்காக இருந்துச்சு.
ஆனால் சிம்பிளாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னாடி எந்த டிசைனுமே இல்லாமல் சிம்பிளாக வந்து பாட் நெக் போட்டு அந்த டிசைன்ஸ் கொடுத்து அதுக்கு நாட் வச்சு தைச்சிருந்தது ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இந்த கிரே, டார்க் கிரே கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கான்ட்ராஸ்ட்டாக வந்து இது மகாவீர்ஸில் எடுத்த சாரீ உங்களுக்கு 12,000 சம்திங் வந்து வருது.
இந்த சாரீ பாருங்கள், உள்ளே எந்த டிசைனுமே இல்லை, லைட்டாக அங்கங்கே புட்டா டிசைன் இருக்குது. மகாவீர்ஸில் இந்த சாரீ ரேட் வந்து 10,000 கிட்ட இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள்.
ஸோ இந்த சாரீக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சது ரொம்ப சூப்பராக இருந்தது.
இதில் வந்து ரொம்ப டிசைன்ஸ் வந்து அதிகமாக இல்லை, ரொம்ப நீட் அண்ட் லுக்காக இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் வந்து நல்லா டிசைன் வச்சு கொடுத்ததுனால ரொம்ப சூப்பராக இருக்குது.
பார்டரு அண்டு வந்து பார்த்திங்கன்னா முந்தி ரெண்டுமே வந்து மெரூன் கலர் தான்.
வேணா இந்த